ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது ஒரு சாமந்தி பூச்செடி ஆர்டர் பண்ணேன் ஏ ஒன் நர்சரியில். ஸோ நேற்று அதனால தான் லாங் வீடியோ போட முடியல. இந்த செடியை வாங்குறதுக்கு எம்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி மண்டே அன்றைக்கி அவங்க டிஸ்பேட்ச் பண்ணாங்க. பட் ஆனால் செடி வந்து வரவே இல்லை, லாரிக்குள்ளேயே இருந்துச்சு. அவங்க ரொம்ப கூட்டமாக இருக்கிறனால செடியை வெளியில் எடுத்து கொடுக்கவே இல்லை. ரொம்ப நேற்று வரும்போது ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் வந்தது. தண்ணியெல்லாம் தெளித்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நம்ம கார்டனில் ஆட் பண்ணலாம் சாமந்தி பூச்செடியை அடுத்து. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி செடியெல்லாம் நீ காலையில் ட்ரிசிலிங் ஆச்சு. ஸோ மழையில் தூக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி செடியெல்லாம் நீங்கள் வந்து மழையில் படலாம். அந்த கொக்கோபிட் மீடியாவில் இருக்கிற செடியில் மழையில் வைக்காதீங்க, செடி வீணாக போயிடும்ப்பா. தண்ணி நிறைய தேங்குச்சுன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். ஸோ கொக்கோபிட் மீடியாவை மழையில் வைக்க வேண்டாம், சி பெரிய மலையிலலாம் வைக்க வேண்டாம். இது வந்து ஒரு டிஏ தேர்ட்டி ஃபைவை எனக்கு காலையில் கூட காட்டியிருப்பேன். இது போன வருஷம் நம்ம வாங்கினது. So D A thirty five heritage அப்படிங்கிறாங்க புஷ்பாஞ்சலி பிரணபீரில். போன வருஷம் முப்பது செடியில் வ இது ஒரு செடி தான். ஸோ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இது எல்லாமே பேர் ரூட். இப்போ குட்டி குட்டியாக செடி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி பேர் ரூட் பண்ணி வளர்த்த செடி இப்போ டென் இன்ச் பாட்டில் இருக்குது. நிறைய மொட்டு விடுது. ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டு பூ பூத்துச்சு, இப்போ நிறைய மொட்டு விடுது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் வேணும். நிறைய பேருக்கு நோட்ஸ் வந்து வரமாட்டேங்குதுங்கிறீங்க. நோட்ஸ் வராததுக்கு காரணம் ஒன்று இன்செக்ட்ஸ் தான். நீங்கள் வந்து இன்செக்டிசைட் கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணணும். இன்செக்ட்ஸை வந்து அதை எடுக்காமல் பார்த்துக்கணும். இன்செக்ட்ஸ் அந்த நோட்ஸ் வரும்போதே சாப்பிட்ரும். ஸோ கான்ஃபிடார் ஆஃப் எம்எல் வந்து நீங்கள் த்ரிப்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும் செடிகளுக்கு. அதே மாதிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு, வாட்டர் கரெக்டாக மேனேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதுதான் ப்ராக்டிஸ் வேணுங்கிறேன். ஆரம்பத்தில் நீங்கள் வளர்க்கும் போது பெரிய செடியை வந்து வேறு கழுவி, உங்கள்கிட்ட இருக்கிற செடியை வேறு கழுவி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி அதில் நல்ல சக்ஸஸ் கிடைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆன்லைன் ரோசஸ்க்கெல்லாம் நீங்கள் போகலாம். ஸோ நான் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி பெரிய செடியை பேர் ரூட் பண்ணி வளர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைன் ரோசஸை தைரியமாக வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சம்டைம்ஸ் ஆன்லைன் ரோசஸும் அவங்க அனுப்புறது நல்லா அனுப்பலை அப்படின்னா நிறைய இஷ்யூஸ் வந்துடும். நல்ல செடி நமக்கு கிடச்சிச்சின்னா நம்மளோட லக்கு உங்களுக்கு நல்லா வந்துடும். ஏன்னா ட்ராவல் பண்ணி வரும் உங்களுக்கு. ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணி வரும். இப்போ அந்த செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருச்சுன்னா நம்ம வளர்த்துடலாம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து நான் நிறைய செடி புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினேன். ஸோ இந்த மஞ்சள் அட்டை வந்து இந்த இன்செக்ட்ஸ்க்கு உங்களுக்கு இப்படி கூட இந்த சின்ன சின்ன செடிக்கு பக்கத்தில் ஒரு மஞ்சள் அட்டை நான் வச்சுருக்கேன். ஒருவேளை நிறைய பூச்சி இருந்தால் அந்த மஞ்சள் அட்டையில் ஒட்டிக்கிறோம், உங்களுக்கு ஓரளவுக்கு செடியை வந்து பக்கத்தில் போகாது. இதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கிடைக்கிது கடைகள்லாம். ஸோ ஒரு விவசாய நிலத்துலலாம் வைப்பாங்க. ஒரே ஒரு குட்டி குட்டி செடி இருக்கிற இடத்துல ஒரு மஞ்சள் அட்டையை கட்டி வச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பூச்சி அது பக்கத்தில் போகாது, உங்களுக்கு ஓரளவுக்கு காப்பாற்றிடலாம். ஸோ இதெல்லாமே புஷ்பாஞ்சலி நர்சரியில் வாங்கின செடிங்க தான், நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ எல்லாமே டிஏ ரோசஸ் இருக்குது, நார்மல் ரோசஸும் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ண செடிங்க தான் இது எல்லாமே. ஸோ நம்ம பிளான்ட் ரோஸ் வேர்ல்டில் இருக்கிற செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். So plant rose world already சொல்லியிருப்பேன், அந்தளவுக்கு நல்லா வரல.
இது போப் ஜான் பாலுங்கிற ஒரு ஒயிட்டு ரோஸு, ரொம்ப காஸ்ட்லி தான் இது. பட் ஆனால் இப்போ தான் லேசாக ஆக்டிவேட் ஆகுது. கொக்கோபிட் மீடியாவில் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணி ரொம்ப லேட்டாக வந்துச்சு. ஸோ இந்த ஒரு செடி வந்து ஒரு டிஏ வெரைட்டி தான். இது நல்லா தழுத்து வருது. உங்களுக்கு கொக்கோபிட் மீடியாவில் வச்சுருக்கேன். இதுவும் பிளான்ட் ரோஸ் வேர்ல்டில் தான் வாங்கினது. ஸோ இதெல்லாம் வந்து வளர்க்கும் போது வெறும் தண்ணியை மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும். தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி தான் நோட்ஸ் ஆக்டிவேட் பண்ண வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த வேர் மூலியமாக அந்த தண்ணி அதனால் எடுத்துக்க முடியாது. ஸோ நீங்கள் தான் ஸ்ப்ரே பண்ணி கரெக்டாக நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா வளர்த்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த ஒரு செடி சின்ன சின்ன தளிர் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே இன்னுமே வந்து இன்னும் கொஞ்சம் தளிர் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கலாம். ஸோ டுவெல் சிக்ஸ்டி ஒன்னுங்கிற சாப்பாடு, பேபி சாப்பாடு நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம் அந்த செடிகளுக்கு. ஸோ இந்த செடி இப்போ தான் நோட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ செடி வந்து கண்டிஷன் மோசமான நிலமையில தான் வந்துச்சு. ஓரளவுக்கு இது பிக்கப் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஏழு செடி வாங்கினேன். ஏழில் ரெண்டு கொஞ்சம் மோசமான நிலமையில இருக்குது. மிச்சம் நாலு பொழைச்சிக்கிறோன்னு நினைக்கிறேன். இது டிஏ டூ பேட்ரிஸ் அப்படிங்கிற ஒரு இது. பாருங்கள், வெயிலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் நீங்கள் வைக்கணும். பட்டும் படாமல் வெயில் இருக்கும். சின்ன செடிகளுக்கு டைரக்ட் வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ டைபேக் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் வேரை ஷேக் பண்ணாமல் பார்த்து நீங்கள் நல்ல ஒரு ப்ரூனர் வச்சுக்கணும். நல்லா சானிடைஸ் பண்ணிவிட்டு பார்த்து கட் பண்ணி எடுத்து எடுத்துடணும். நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு ஃபங்கிசைட் பேஸ்ட் பண்ணிடணும். ஸோ இந்த ரெண்டு செடி கொஞ்சம் மோசமான நிலமையில தான் இருக்குது. ரொம்ப குச்சி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த குச்சி காஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள், கட் பண்ணி நான் எடுத்துடுறேன். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஃபங்கிசைட் பேஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். எப்படி வாட்டர் ஊற்றன்னா வெறும் ஸ்ப்ரே மட்டும் பண்ணணும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த தண்ணி அந்த மீடியாவில் பட்டுச்சுன்னா ஓகே. கொஞ்சம் கொஞ்சமாக வேர் டெவலப் ஆக டெவலப் ஆக வாட்டரோட ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ எல்லாமே இது ஒரு ப்ராக்டிஸ் தான். உங்களுக்கு ப்ராக்டிஸில் தான் இதெல்லாம் வரும். பாருங்கள், இந்த குச்சி காஞ்சிருச்சு. ஸோ நிறைய வந்து மனசு விட்டுறக்கூடாது. நம்ம கரெக்டாக பார்த்து கொண்டு வந்துட்டிங்கன்னா கரெக்டாக ஆகிடும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது பழைய செடியில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பிக்கப் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோசஸ்க்கு போகலாம். இந்த இடத்துல ஒரு டைபேக் இருக்குது. ஸோ இந்த டைபேக்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது கோகோபிட் மீடியாவில் இருக்குது. ஸோ இப்படி தான் நான் பார்த்து பார்த்து வளர்க்குறேன் ஒவ்வொரு செடிகளாக. ஸோ இந்த வருஷம் நான் டிஏ ரோசஸ் கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் நான் போன வருஷம் எனக்கு கிடைக்கல. நான் தேடி பார்க்கும்போது புஷ்பாஞ்சலியில் அவுட் ஆஃப் ஸ்டாக் நிறையா இருந்துச்சு. ஸோ நான் இந்த வருஷம் முதல்ல நம்ம வாங்கிடணும்னு நினச்சிட்டு Ksgயில் பார்த்தேன். மொதல் வாங்கின செடி நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போயும் ஒரு பத்து செடி வாங்கிட்டேன். ஸோ அது என்னென்னங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நோட்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. இன்னுமே ஸ்பீடாக ஒன்ஸ் நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகிட்டா இலை ஸ்பீடாக தழுத்து வந்துடும். நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுற வரைக்கும் தான் டைம் பிடிக்கும். வேறு ஸ்பீடாக வளர்ந்துடும். நீங்கள் சிண்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இஷ்யூஸ் வராது. கொக்கோபீட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பார்த்து வளர்க்கணும். தண்ணி தான் இஷ்யூ ஆகும். அதே மாதிரி இன்செக்ட்ஸு பாருங்கள், இந்த பாப் ஜான் பாலுங்கிற ஒரு ஒயிட் கலர் ரோஸு.
இது ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட தான். பார்க்கலாம் எப்படி வளருதுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏழு செடியில் இந்த செடி வந்து ஓகேவாக இருக்குது. இந்த ஒரு செடியும் பாருங்கள், இது வந்து இது வந்து டிஏ நினைக்கிறேன், டிஏ ரோஸ் தான். இது வந்து டிஏ ஃபிஃப்டி எயிட்டு நினைக்கிறேன். இது ஓரளவுக்கு லேசாக தழுக்குது. ஸோ இப்படி தான் பார்த்து பார்த்து நம்ம வந்து வளர்க்கணும். சின்ன த ஸ்ப்ரேயர் வச்சுக்கணும், தண்ணியை மட்டும் ஸ்ப்ரே பண்ணணும். ஒன்று ரெண்டு செடியை வளர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனிச்சிருவோம். நிறைய செடி அட் அ டைமில் வளர்க்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாருங்கள், இந்த செடியும் லேசாக தழுத்துருச்சு. இது கொக்கோபிட் மீடியாவில் இருக்குது. ஸோ ஏழு செடியில் இந்த கொக்கோபிட் மீடியாவில் மூணு செடி ஓகே. சிண்டர் மீடியாவில் இருக்க ரெண்டு செடி மட்டும் டைபேக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பாருங்கள், சின்ன சின்னதாக நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. இங்கே தளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு நாலு நாள் கழித்து இதுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஹியூமிக்கும் டுவெல் சிக்ஸ்டி ஒன் மட்டும், ஹியூமிக்கு லேசாக ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் கலந்துட்டு செடிக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும். கொக்கோபிட் மீடியா டுவெல் சிக்ஸ்டி ஒன்று அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு செடி ஆட்டோமேட்டிக்காக எடுத்துரும். இது டிஏ ஃபிஃப்டி எயிட் நினைக்கிறேன். இதுவும் நல்லா தழுத்து வருது. ஸோ இது எல்லாமே plant rose world செடி. கொஞ்சம் ரே லேட்டாக தான் பிக்கப் ஆகுது, ஆனாலும் வந்துருச்சு. ஒரு மூ ரெண்டு செடி மட்டும் டவுட்டில் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஸோ என் கூட சேர்ந்து நிறைய பேர் வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்து நீங்கள் தளிரெல்லாம் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுங்க. அவசரப்பட்டு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துறாதீங்க. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இருக்கணும். சின்ன செடி தாங்காது நிறையா ஃபெர்டிலைசர்ஸ். ஃபெர்டிலைசர்ஸ் கூட ரொம்ப ஒரு பிஞ்ச் கொடுத்தா போதும், நிறைய கொடுக்க தேவையில்லை. ஸோ பாருங்கள், இந்த எல்லா செடியும் நான் காட்டுறேன். இது எல்லாமே பிளான்ட் ரோஸ் வேர்ல்டில் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். சின்ன சின்னதாக நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. இது மொத்தமே வந்து ஏழு செடி வாங்கினது. ஸோ நம்ம தெரியும் உங்களுக்கு, நான் ஜூலை வந்து முப்பத்தி ஒன்று ஆர்டர் பண்ணி ரொம்ப லேட்டாக வந்துச்சு. இன்னொன்று ஆகஸ்ட் அஞ்சு ஆர்டர் பண்ணேன், அதுவும் வந்து லேட்டாக தான் வந்துச்சு. ஸோ அவங்களோட நர்சரி அந்தளவுக்கு எஃபெக்டிவ் கிடையாது. ஸோ இது பாருங்கள், Ksgயில் வாங்கினது. இது நல்ல ஒரு பிக்கப்பு. இது ஆல்ரெடி தண்டு நல்லா கனமாக இருந்துச்சு. ஸோ ஒரு எர்த் ஆங்கிளுங்கிற ஒரு பிளான்ட்டு. ஸோ இப்போ வரைக்கும் இந்த செடிக்கு வெறும் வந்து ஸ்ப்ரே மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நோட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, ஸ்பீடாக பிக்கப் ஆகிடுச்சு. ஸோ Ksgயை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். பிளான்ட் நல்லா திக்காக இருக்குது, பட் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனாலும் செடி வந்து ஈஸியாக பிக்கப் ஆகிடுச்சு. ஸோ நிறைய டிஏ ரோசஸ் வந்து Ksg இருக்குது. இது எர்த் ஆங்கிள். இது வந்து டெஸ்ஸுங்கிற ரெட்டு கலர் ரோஸு. இது வந்து கிளைம்பிங் ரோஸ் தான். நல்ல ஒரு வெரைட்டி, நான் பார்த்துருக்கேன் நிறையா வீடியோஸில். ஸோ இந்த வெரைட்டி நான் சூஸ் பண்ணி தான் வாங்கினேன். இந்த டெஸ்ஸுங்கிற ஒரு வெரைட்டி இதுவும் நல்லா தழுத்து வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே நல்ல பெரிய செடியாக வந்துடும் நம்புகிறேன். நம்ம பார்த்து வளர்த்து கொண்டு போகணும். இது ஒரு ரெட் கலர் வெரைட்டி டெஸ்ஸு. இது ஒரு டிஏ வெரைட்டி தான். அடுத்து இது வந்து வெனிசா பெல்லுங்கிற ஒரு வெரைட்டி. இது நல்ல ஒரு எல்லோ கலர், நல்லா கப் ஷேப்பு. நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். நல்ல ஒரு வெரைட்டி பாருங்கள், இதுவும் தழுத்துருச்சு.
சின்னதாக தளிர் வந்திருக்கு. ஸோ இது புஷ்பாஞ்சலி பிரணபீரில் மொதல் வாங்கினது ஸ்பிரிட் ஆஃப் ஃப்ரீடம். இது ஒரு பிங்க் கலர் நினைக்கிறேன். இது நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்கும். ஸோ பார்த்து வளர்க்கணும் இந்த செடியெல்லாம் ஒன்று ஒன்றா. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி கேஎஸ்ஜியில் எப்படி ஆர்டர் பண்ணணும்னு கூட நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஜஸ்ட்டு அவங்களுக்கு நீங்கள் மெயில் பண்ணால் போதும். பாருங்கள் இந்த பூச்சியெல்லாம் எப்படி சாப்பிட்ருக்குன்னா. ஸோ நம்ம கான்ஃபிடார் இந்த சண்டே அன்னைக்கு ஸ்ப்ரே பண்ணணும். சின்ன சின்ன இலையை ஃபுல்லாகவே கட்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஒரு இலை வளர்கிறதுக்கு நம்ம ரொம்ப பார்த்து மெனக்கடுவோம். இந்த பூச்சி ஈஸியாக சாப்பிட்டு போயிடும். ஸோ இப்படி தான்ப்பா இருக்குது கேஎஸ்ஜியோட பிளான்ஸ் எல்லாமே. ஸோ எப்படி ஆர்டர் பண்ணணும்னா Ksg டாட் அந்த ஜிமெயில் டாட் காமில் நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போயிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ஹாயின்னு ஒரு மெசேஜ் பண்ணாலே அவங்க உங்களுக்கு கேட்பாங்க. என் செடி வேணும்னு சொன்னாலே உங்களுக்கு கேட்லாக் அவங்களே புக்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, கேட்லாக் உங்கள் மெயிலுக்கே அனுப்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் அதில் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன செடி வேணும், ரேட் எல்லாம் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் எழுது மெயில் பண்ணிங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஒரு பில் கொடுத்துருவாங்க. நீங்கள் பணத்தை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் வீக் ஆர் சம்டைம்ஸ் உடனே கூட அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி உடனே அனுப்பிச்சி விட்ருவாங்க. அவங்களால முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரமாக கூட அனுப்புகிறாங்க. சம்டைம்ஸ் சில டைம் கொஞ்சம் லேட் ஆக்குறாங்க. ஸோ நான் அப்படி தான் ரெண்டு தடவை இந்த மாதிரி வாங்கின கேஎஸ்ஜியில் பிளான்ஸ் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் உடனே அடுத்த ஆர்டரும் பண்ணிட்டேன். ஈஸியாக வந்துடுச்சு எனக்கு. ஸோ பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஈஸி. பட் நம்ம இங்கே கொரியர்காரங்க நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதான் ரொம்ப லேட் ஆக்கிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட ஆஃபீஸ்லேயே போய் வாங்க, பக்கத்தில் இருந்துச்சுன்னா மெயின் ஆஃபீஸில் போய் நம்ம வாங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நேற்று நாங்கள் இந்த செடியை அப்படி தான் வந்து ஒரு பத்து செடியை ஆர்டர் பண்ணேன். இருபத்தொம்போது அவங்க டிஸ்பேட்ச் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து ஆறாந்தேதி தான் வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டாங்க. ஆஃபீஸ் லீவுன்னு சொல்லிட்டாங்க ஒன்று ரெண்டும். ஸோ நேற்று ஆஃபீஸில் போய் நேற்று நாங்கள் செடியை வாங்கிட்டு வந்துட்டோம், ஒரு பத்து செடி. ஸோ அப்போ எல்லாமே கொக்கோபிட் மீடியாவில் பாட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே இருக்கிற செடி எல்லாமே சிண்டர் மீடியாவில் பாட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருது, கொக்கோபிட் மீடியாவுக்கும் சிண்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, செடியோட க்ரோத்தெல்லாம் அப்புறம் அப்டேட் பண்ணுறேன் நான். பாருங்கள், இதெல்லாம் மொதல் வாங்கின செடி இப்போ தான் நோட்ஸ் லேசாக ஆக்டிவேட் ஆகுது. ஸோ பாருங்கப்பா, இது நேற்று வாங்கின செடி. இது வந்து டிஏ ரோசஸ் தான், பத்தும் டிஏ ரோசஸ் தான். இதோட அப்டேட்டெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். எப்படி பாட் பண்ண எல்லாமே கொக்கோபிட் மீடியாவில் தான் பாட் பண்ணியிருக்கேன். செடி நல்லா தான் இருக்குது. ஸோ பத்தும் டிஏ ரோசஸ் தான். இதோட வெரைட்டிஸ் எல்லாம் நாளைக்கு நான் சொல்கிறேன். செடி ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஸோ நேற்று போய் ஆஃபீஸ்லேயே போய் வாங்கிட்டு வந்தனால நல்லா இருக்குது. இது வீட்டுக்கு வரணுன்னா ரொம்ப லேட்டாக வரும். ஆறாந்தேதி தான் டிஸ்பேட்சுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். செடி நல்லா தான் இருக்குது. Thank you friends.